இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 6வது நாள் காலமே விடிய காலமே 5 மணிக்கு. வாவ், வடிவாக இருக்குது. அலசீனண்ணா எழும்புங்க, காலை வணக்கம். வாங்க ஜொக்கிங் போவோம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு என்ன நடக்குதுன்றதை லைவ் போடலாமான் இருக்கிறோம். டிக்டாக்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இதில் வந்துட்டு ஃபுல்லாக கேமரா வச்சுட்டு நாங்கள் செய்கிற விஷயங்களை அப்படியே லைவாக காட்டலாமான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே தண்ணி டேங்க் இருக்குது. இதுலேயே குளிக்கிறோம். டேய் நாய் இருக்குதா? குஞ்சு குஞ்சு நாங்கள் ஓடுறோம். கலக்குதுடா. இல்லாது மற்றது தண்ணியோடய விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறவன். தண்ணி வந்து மோசமானது. எவ்வளோதான் நீச்சல்காரராக இருந்தாலும் தண்ணியில் விளையாடக்கூடாது. கொமெண்ட் பண்ணியிருந்தேன் நீங்கள், இதே டிஷர்ட்டை நான் ஆப்பிரிக்கா போய்க்கிலேருந்து போடுறேன். கிட்டத்தட்ட நாய்க்குட்டி வந்து தண்ணிக்கு தண்டுது. ஜிபா இந்த குடி. நடக்க போகிறோம் ஓட போகிறோம் எல்லாம் இந்த பயணத்தில் சொன்னாங்களேன்னு சொல்லி விடிய காலமாக பாருங்க, அதில் சூரியன் உதிக்க ரெண்டு பேரும் குளிக்கிறோம். இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே இல்லாத டைம், நான் வந்து வெறும் பூச்சியமாக இருந்த காலத்தில் அம்மா வாங்கி தந்தது. விடிய காலமாக க்ரீன் டீ குடிக்க அந்த மாதிரி இருக்கு. எஸ். ஓகே, இப்போ நேரம் கிட்டத்தட்ட 11:11. இப்போ தான் ஒரு வீடியோ எடிட் பண்ணி அப்படியே போஸ்ட் பண்ணிவிட்டு படுக்க போகிறோம். எல்லாருமே படுத்துட்டினோம். ஸோ இன்றைக்கி வேனை வந்து மூடி வச்சுருக்கிறோம். மூடினா தான் இன்றைக்கி நல்ல மேனண்டா கடற்கரை ஓரமாக இருக்கிறோம். ஸோ அதால் மூடிட்டோம். நாளைக்கு விடிய உங்களோட வந்து காய்ச்சி பண்ணுறேன். காலை வணக்கம் மக்களே. நேரம் சரியா 4:49, 5 மணி ஆயிட்டு. அலசினா நானும் எழும்பிட்டோம். இன்ஜினியரும் எழும்பிடுவாங்க கொஞ்சத்தில். ஓகே, ஆனால் உள்ளுக்கு நாங்கள் நல்லா வேர்க்கும், அதிகளவாக வேர்க்கும், கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சோம் நாங்கள். என்னென்னா ஃபுல்லாக வந்து சீல் பண்ணி அடைச்சிட்டோம். நாங்கள் 3 பேரும் நிற்கிறதால சைட்டுக்கு வெளியில எல்லாம் கேமரா இருந்தாலும் எதுக்கு வந்துட்டு நாங்கள் அடைச்சிட்டு தான் படுத்து நாங்கள். இல்லாட்டிக்கு நாங்கள் யோசிச்சு கொண்டே படுக்கணும் தானே. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக வேர்க்கையெல்லாம் நான் லைட்டாக தலைப்பகுதிகள் எல்லாம் வேர்த்தது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னோட புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கை முழுவதும் இந்த வேனில், அதாவது எங்களை நகரும் வீடுன்னு சொல்லலாம், ஆங்கிலத்தில் ஆர்வி என்று சொல்வினோம், கேம்பர் வேன் சொல்வினோம். நாங்கள் இதில் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறார்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் mullaituvu கடற்கரையில் நேற்று இரவு வந்துட்டு இங்கே தான் தங்கினாங்கள். இது வந்து எங்களுடைய 3வது மாவட்டம். ஒவ்வொரு இடங்களையும் மெல்ல மெல்லமாக தான் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 6வது நாள் காலமே விடிய காலமே 5 மணிக்கு இப்போ உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு தான் நாங்கள் வெள்ளம் எழும்பி இருக்கிறோம்னு சொல்லலாம். 3 பேரும் ஒரே அடியாக 3 பேருமே எழும்பிட்டோம். நாங்கள் நேற்று இந்த வேனை வந்து ஃபுல்லாக மூடி க்ளோஸ் பண்ணிட்டு தான் படுத்த நாங்கள். உள்ளுக்கு நான் ஜோதிச்ச நான் வேர்க்குமென்னு சொல்லி நாங்கள் ஏசி வசதிகள் இன்னும் செய்யலை. ஸோ ஃபேன் தான் இருக்குது, 2 ஃபேன் இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ இந்த ஃபேன் வந்துட்டு எங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேயாக இருந்தது. 3 பேர் சுவாசம் வந்து லைட்டாக ஒரு வெப்பம் ஒன்றுள்ள இருந்தது, குளிரே இல்லை. ஸோ நல்லா இருந்தது. நான் நினச்ச அளவுக்கு ஆக வேர்த்து ஊற்றி மோசமான நிலைமைக்கெல்லாம் இல்லை. நல்ல நித்திரை. இப்போ தான் எழும்பி இருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலில் குளிக்க போகிறோம். நேற்று வந்து பார்த்துருக்கீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, மேலே எங்களோட வேனுக்கு தண்ணி டேங்க் பொருத்தி இருக்கிறோம். தண்ணி டேங்குக்குள்ளே தண்ணி ஏற்றினாங்க. Mullaituvu இல் இருக்கிற ஒரு அம்மா வீட்டுக்கு முன்னுக்கு டைப் இருந்தது. அந்த பைப்பில் இருந்துட்டு நாங்கள் எங்களோட ஹோஸால் உள்ளே ஏற்றிட்டோம். ஸோ கடற்கரையில் குளிச்சுட்டு இதில் வந்து குளிக்கலாம். எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. விடிஞ்ச உடனே உங்களோட வந்து கதைக்கிறேன். மற்றது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் சூரியன் உதிக்க வழிகிட்டுறோம். இப்போ 5:15 ஆகுது. இந்த பக்கம் லைட்டாக தெரியுது. இப்போ நாங்கள் வந்துட்டு விடிய காலமாக க்ரீன் டீ வச்சு குடிக்க போகிறோம். ஸோ அடுப்பெல்லாம் தயார் பண்ணுறோம். எங்களோட பங்குக்கே இருந்து க்ரீன் டீ அடுத்த கப்பெல்லாம் எடுத்துட்டோம். ஸோ க்ரீன் டீ வாத்து குடிச்சிட்டு நாங்கள் மெல்லமாக நடக்க போகிறோம். 5வது நாள் தான் நாங்கள் சொன்ன மாதிரி பயணம் ஆரம்பிக்க உடம்பு குறைக்கிறதுக்கான செயற்பாடு செய்ய போகிறோம். அன்றைக்கெல்லாம் நாங்கள் புதுக்குடியிருப்பில் கடைக்கு போகிறோம்னு சொல்லி ஆக்களை இழுத்து கொண்டு கூட்டிகிட்டு போயாச்சு. இந்த தெரியுது லைட் தெரியுதான் கடை கடைன்னு சொல்லி புதுக்குடியிருப்பு டவுனும் கூட்டிகிட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட அது ஒரு போக வேற ஒரு 2.5-3 கிலோமீட்டர் கிட்ட வரும். அலசீனண்ணா எழும்புங்க, காலை வணக்கம். வாங்க ஜொக்கிங் போவோம்.
டேய், நீ ஒரு நாளைக்கு செய்த அலப்பறை இருக்கிறாரு.
வாங்கண்ணா வாங்கண்ணா
நான் ஒரு நாள் வலிப்பிடுவேன்டா.
ஜொக்கிங் போவோம் வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஜோக்கிங் போயிடா போ.
எல்லாரும் பேசுவோம், பிறகு நாங்கள் தனியாக போகிறோம்.
போ, ஒருத்தரும் பேச மாட்டாங்க, நீ போ.
பாருங்க, நாங்கள் அவரை எவ்வளோ தரம் கூப்பிடுறோம், வாங்க வாங்கன்னு, வாராரு இல்லை.
போவேன். இன்றைக்கு
என்னண்ணா வாங்கண்ணா, பார்க்குறாக்கள் பிறகு நாங்கள் தனியாக போகிறோம்னு சொல்ல போயினோம்.
நீ இன்றைக்கு விழா செய்யறாலோ, நாளை எப்படியோ உன்ன மூஞ்சில டோர்ச் அடிச்சு நான் கேட்பேன், வா போ வா போ.
ஓ சரி ஓகே, நாளைக்கு நீங்கள் எழும்பிடுவீங்க, இன்றைக்கு நான் எழும்பிட்டேன்.
நாளைக்கு பேர் தெரியும்.
ஓகே, தண்ணி கிட்டத்தட்ட கொதிச்சிட்டுது.
இன்றைய நாள் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய பொழுதை
ஜெரின் பிரார்த்தனை செய்கிறான். ஜெரின் சேஸ். ஓகே, விடிய காலமாக க்ரீன் டீ குடிக்க அந்த மாதிரி இருக்கு. கசப்பு ஆனால் நல்லா இருக்கு.
Thank you.
சீனி எதுவுமே போடல. சீனியும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நிப்பாட்டுவோம். பழங்களால் சாப்பிட்ற சீனி போனால் சரி. அப்பப்போ எப்பயாவது சீனி எடுப்பேன் தான். ஃபுல்லாக அவங்களுக்கு அப்படி போய் சொல்ல விரும்பல. இயன்ற அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சோடா இப்படியான விஷயங்கள் எல்லாம் குறைக்கிறேன்.
முடிஞ்சிட்டு பின்னால வடிவா இருக்குது. ஓ
இங்கே பின்னால் பாருங்க, நல்ல வடிவாக விடிஞ்சு கொண்டு வர்றார். என்ன மக்கள் யாருமே வரையில கடற்கரை பகுதிக்கு. நாங்கள் இனி சப்பாத்தை போட்டுட்டு சும்மா நடந்து பார்ப்போம், இல்லை ஓடி பார்ப்போம். என்ன இந்த பயணம் வெளிக்கிடைக்கே நாங்கள் பிளானாக சப்பாத்தெல்லாம் கொண்டு வந்தோம். நாங்கள் என்ன சில இடங்களுக்கு போய்க்க நாங்கள் சப்பாத்து போட்டுட்டு போனால் தான் நல்லம். அதால் சப்பாத்தை போட்டுட்டு நாங்கள் ஓட போகிறோம்.
மழை பெய்ய போகுது.
நல்ல வடிவாக விடிஞ்சிட்டு அங்கால ஆட்கள் எல்லாம் நடந்து போக வலிக்கிட்டுனோம்.
தலைவர் இருக்கிறத காட்டிட்டு தான் அளவு.
கரவேலை இழுக்க வலிக்கிட்டுருோம் என்ன, அதில் வந்து கரவேலை இழுக்கணும். அதையும் அப்படியே காட்டிட்டு உங்களுக்கு அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம்.
நடப்போம், பிறகு ஓடுவோம், பாய்வோம், குதிப்போம்.
அதான் கிணவருமே கேட்டிருந்த நீங்கள் நாங்கள் வந்துட்டு நடக்க போகிறோம் ஓட போகிறோம் எல்லாம் இந்த பயணத்தில் சொன்னாங்கன்னு சொல்லி. ஸோ 5வது நாள் நாங்கள் உடனே நடக்கிறோம்.
உடனே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணல, அதான் ஒன்று ஒன்று.
அதுக்கு முன்னமெல்லாம் சும்மா நார்மலாக கடைக்கு போகிறோன்னு சொல்லி இவங்களை போய் காட்டி கூட்டிகிட்டு போனது. அடுத்தது நேற்று நடந்து நாங்கள் இந்த beach இல் இங்கேருந்து அவங்க தொங்கல் வரைக்கும் அது போயிட்டு வர எப்படியும் ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட வரும். காலம் நேரம் இப்படி நடக்க ஜாலியாக இருக்குது. ஓடுவோம். என்ன ஒரு கஷ்டம்டா, ஒரு கையில் ஃபோனை பிடிச்சி பிளாக் பண்ணி கொண்டு மற்ற கையால் ஓட வேண்டி இருக்கு. இப்படியே கிளம்ப இன்றைக்கு இப்படியே போய் டவுனால் சுற்றி கொண்டு அப்படியே வர போகிறோம். என்னால் ஓரளவுக்கு ஓடையிலும் பண்ண பாலம் இருக்குதானே, இல்லை சமாளித்த ஓட இயலும்னு சொல்ல வரேன்.
அப்ப எங்களால இல்லாது, எங்களால
இனி போக போக அப்படி எங்கட லிமிட்டை கூட்டிக் கொண்டு போகணும். இன்றைக்கு ஜெரின் ஓடுற, நீயும் சோடாவை நிப்பாட்டு.
அண்ணன் முழுக்க நடந்து வர்றாங்க.
ஜெரின் சோடாவை நீயும் நிப்பாட்டுங்க. ஏழை மாக்கள் ஓகேங்களா போயினா. ஓகே, தொடர்ந்து அங்கால ஓடி போட்டு வந்து கதைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கு விடிய காலமே அப்படி எழும்பி ஓடக்கு. உண்மையை சொன்னா லைட்டாக கலக்குது, இருந்தாலும் விடாம போகிறோம். இந்த கடைசி எல்லைக்கு வந்துட்டோம். எப்படி மூச்சு வாங்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இது போக போக இந்த லிமிட்டை கூட்டிக் கொண்டு போகணும். ஒரே ரிதத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம், ரிதத்தை குறைக்காம ஓடினா சரி. mullaituvu டவுன் இந்த சுனாமி நினைவாலயம் இருக்கலோ அது மட்டும் வந்துட்டோம். டவுன் வரைக்கும் நிக்காம ஓடிட்டா இந்திய நாளே வெற்றி.
அதான்
டேய் நாய் வரைக்குதா கொஞ்சம் கொஞ்சம் நாங்க ஓடுறோம். கலக்குதுடா ஓடடா.
யாழ்ப்பாணம் டவுன் மாதிரி இப்போ நாங்கள் mullaituvu டவுனுக்கு வந்துட்டோம். சரியாக கலக்குது உண்மையை சொல்ல போனால். ஸ்பீடும் குறைஞ்சிட்டு எங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல நாங்கள் அலஸ்டின் அண்ணாவை தான் மிஸ் பண்ணுறோம். எவ்வளோ கேட்டு பார்த்துட்டோம். வாங்கன்னா ஓடாட்டிக்கும் நடக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டலாம் கேட்டு பார்த்தாச்சு.
சரி
ஆள் வேறே இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கடான்ட்டார். அதில் பார்த்தீங்கன்னா தெரியுது beach. ஐயோ, அதுக்கிட்ட ஓடி வந்துட்டான். என்ன ஒரு 100 மீட்டரும் இல்லை, டவுனால் அப்படியே சுற்றி கொண்டு அப்படியே வந்துட்டோம். கடைசியாக நாங்கள் எங்களோட வாகனம் தரித்து நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அதில் நிற்குது சுற்றி அடிச்சு கொண்டு இந்த சர்ச் இருக்கிற இடத்தால வந்திருக்கிறோம். ஓகே, கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போவோம். ஓகே, இன்றைக்கு ஆரம்பம் ஏன்னா வருஷத்துக்கு அப்புறம் செஞ்சுருக்கிறோம்னு சொல்கிறோம்.
உண்மைதான். என்ன வருஷம்? 2 3 வருஷம் ஆகுது.
முந்தி இவனும் ஸ்போர்ட்ஸ் செய்கிறவன், நானும் முந்தி பாஸ்கெட் பால் ஆடிக்க.
நான் கரூர் நடந்து
இதெல்லாம் சின்ன விஷயம். இந்த புஷ்அப்ஸ் எல்லாம் நானும் ஒரு படி எனக்கு உதயான்னு சொல்லி இப்போ Canada போயிட்டான். அவன் 100 சதத்துக்கிட்ட அடிப்பான், 80 கிட்ட அடிப்பான். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பாஸ்கெட் பால் கேப்டன் 17, 19 எல்லாம் இருந்தது. இப்போ சொன்னாலும் சிரிப்பாங்க, அந்தளவுக்கு போயிட்டு விடாம இது
வீடு அழகு நான் காண இல்லை.
எலெக்ஷன் காண இல்லை. நாங்கள் அப்படியே சப்பாத்தை கலட்டி வச்சுட்டு கடலில் போய் குளிக்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு சப்பாத்தை கலட்டிட்டு இதில் வச்சுட்டு வேன் பூட்டி கிடக்கு.
கடல்ல குளிக்க
இப்போ மேலே எங்கேயாவது வைப்போம், வச்சுட்டு அப்படியே கடலுக்கு குளிக்க போகிறோம். நல்ல தண்ணி இருக்குது, குளிச்சுட்டு வந்து இதில் நல்ல தண்ணிலையும் குளிக்கலாம். விடிய காலமே பாருங்கோ, தொழிலுக்கு போகிறாக்கள் வந்துட்டினோம். நேற்று வந்து நாங்கள் கேட்டு நேற்று கேட்ட இடத்தாவே சொன்ன விஷயம் என்னென்னா, நேற்று இரவுக்கு போய், அதாவது பின்னேரம் போல் போய் இன்றைக்கு மத்தியானம் 12 மணி போல தான் திருப்ப வருவினுமா. நாங்கள் எங்களை வந்து இப்படி போட்டில் கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு போய் கேட்ட நாங்கள். அப்போ தான் நான் சொல்லிச்சேன்.
நல்ல வடிவான beach. சூரிய உதயம் தெரியும்னு பார்த்தா முகில்கள் எல்லாம் மறைச்சிட்டு. ஓகே, கணவர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தேன் நீங்கள் இதே டிஷர்ட்டை நான் ஆப்பிரிக்கா போய்க்கிலேருந்து போடுறேன். கிட்டத்தட்ட 1.25 வருஷத்துக்கிட்ட ஆகிட்டு கொஞ்சம் உடுப்பை தான் திருப்ப திருப்ப போடுறேன்னு சொல்லி எனக்கு இந்த இப்படியான இதுகளில் நாட்டம் இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் போகிற இடங்களில் வந்துட்டு முதல்ல ஆடை பாதி ஆள் பாதி என்று சொல்லிவினோம். ஆனால் இந்த ஷர்ட் வந்து இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே இல்லாத டைம், நான் வந்து வெறும் பூச்சியமாக இருந்த காலத்தில் அம்மா வாங்கி தந்தது. அதால தான் நான் இது எனக்கு ஒரு சென்டிமெண்ட் இது மாதிரி சின்ன நான் நூல் விட்டால் கூட நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது தச்சிருவேன். ஸோ இது வந்து வெளியில் தைச்ச மாடல் தான். கணவர் வந்து புறவாளமாக போட்டேன்னுலாம் சொல்கிறேன் நீங்கள். ஸோ இது வந்து எனக்கு லக்கி, அதால தான் நான் போகிறேன். நான் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதை நான் மதிக்கிறேன். இந்த ட்ரிப்பில் இன்னொரு கொஞ்ச காலத்தில் ஒரு கிழமையில் வந்துட்டு நான் இந்த உடுப்புகளெல்லாம் வச்சுட்டு திருப்ப புது உடுப்பில் போடுறேன். என்ன கணவர் வந்து சொல்லியிருந்தேன் நீங்கள். ஸோ இது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம், இல்லாட்டிக்கு ஒரு லக்குன்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கா பயணத்தில் தான் நான் என்னுடைய வேலையை அப்படியே விட்டுட்டு முழு நேர யூடியூபராக ஆகக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த சீரிஸும் எனக்கு நல்லா போனது. ஸோ அதால் இதை நான் எப்பயுமே போடுறேன்னா இந்த பயணத்துக்கும் எனக்கு லக் வேணுமென்றதுக்காக போட்டிருக்கேன். அது என்னுடைய நம்பிக்கை, எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சென்டிமெண்டான விஷயம் என்று வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளோதான். இங்கால அப்படியே சூரியன் உதிக்குது, நாங்கள் குளிக்க போகிறோம்.
குளிக்க
சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல பாருங்க, ஒரு ஆள் வந்து சைட்டில் நின்று எரிவேலை என்ன சொல்கிறது, வீச்சு வேலை போட்டு மீன் பிடிக்கிறார்.
விலை போட்டு
சரி ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு குளிக்க போகிறோம்.
குளிக்க போறேன்.
நல்ல தண்ணி இருக்கு. இல்லாட்டிக்கு நேற்று இரவே ஜெனின்னு கேட்டவன் அண்ணா இரவு குளிச்சா சூப்பராக இருக்கு அண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி.
ஓ பாருங்க, கையை பிடிங்க போது நாளாம் பாப்போம்.
அவ்வளோ ஆழம் இருக்காடா. ஆனால் இந்த கடற்கரையில் வந்து கனவேர் வந்து குளிக்க வேணாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் நீங்கள், இந்த கொஞ்சம் ஆழம்னு சொல்லி. ஸோ ஓரளவுக்கு பக்கத்தில் போவோம், ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நீந்துவோம்.
மடியா பிடிங்க.
ஆழம் இல்லை, ஆழம் இல்லை.
முடிச்சிட்டு ஒண்ணு வாங்க. இல்ல ஆளாம் இல்லை, இங்க மட்டும் தர்றான் நீங்க.
நான் நீந்துவேன், போன் நினைஞ்சிடும்.
ஓகே ஓகே ஓகே, இல்ல இல்ல
இந்த செட்டுக்குள்ளேயே நான் தான் நீந்தக்கூடிய ஆள்.
ஓகே ஓகே.
ஜெரினுக்கு நீந்த தெரியாது. ஜெரின் வந்து கடல் தொழிலா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜெரினுக்கு நீந்த தெரியாது. ஜெரின் மட்டும் இல்லை, குடும்பத்தில் ஒருத்தர் நீந்த மாட்டானுங்க. ஆனால் அப்படி இல்லை, எல்லாருமே நீந்தி பழகினா நல்ல தற்பாதுகாப்புல ஒரு விஷயம் உண்டு நீந்தி பழகிறது.
நீந்தி பழகினா நல்லா
ஆக்களை காப்பாற்றுற அளவுக்கு இல்லாட்டிக்கு நாங்கள் எங்களோட உயிரை கொஞ்ச நேரமாக தாக்கு பிடிக்கலாம். ஆழ்கடலுக்கு எல்லாம் விழுந்த ஒருத்தரால் ஒன்றும் செய்யலாது. பிறகு தண்ணியோடையும் விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறவ, தண்ணி வந்து மோசமானது. எவ்வளோதான் நீச்சல்காரராக இருந்தாலும் தண்ணியில் விளையாடக்கூடாது. இதில் கொஞ்சமாக குளிச்சுட்டு போவோம். ஃபோனை வச்சுட்டு வரேன், ஃபோன் நினைஞ்சா சோழி முடிஞ்சு.
நல்லா இருக்கனே. உரிய உடனே குளிக்க
விடிய காலமாக பாருங்க, அதில் சூரியன் உதிக்க ரெண்டு பேரும் குளிக்கிறோம். சூப்பராக இருக்கு.
அலசிரனா காலையில் அலசிரனா ஆகிட்டேன்.
சூரியனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி இயற்கையான கடற்கரையில் வந்துட்டு ஒரு நல்ல தண்ணி குளியல் வந்துட்டு இதில் சைடில் ஏதாவது வச்சிங்கன்னா நல்லா.
வீட்டுல இருந்தா
கசூர்னா பீச்லேயே முதல் இருக்கையில் இப்போ வந்துட்டு அந்த மாநகர சேவை அந்த
இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து இன்றைக்கெல்லாம் வந்து பின்னேரம் சரியான கிரௌட்டா இருக்கும். நான் இவ்வளோ ஃபுல்லா.
ஞாயிறுகள் எல்லாம் க்ரௌடாக இருக்கும்.
ஓ எல்லாம் வந்து செய்யலாம்.
இதுக்கு மிஞ்சி நான் ஃபோனை வச்சுட்டு நான் என்ஜாய் பண்ணிடலாம். அது ஃபோனை வச்சுட்டு வந்து கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு வரேன். சூப்பராக இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு கடல் தொழிலுக்கு போயினோம். சூரியன் உதிச்சிட்டு நல்ல அழகாக இருக்குது இந்த இடம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
நீங்களும் எல்லாரும் வாங்க.
கட்டாயமாக இந்த இடங்கள்ல வாங்கோ. கடல் அலையை வந்துட்டு தனியை வந்து பார்த்து கொண்டு நிற்கிறதே சுகம்தான். இந்த கேம்பஸ் படிக்கைக்கெல்லாம் கடைசி வருஷங்களில் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். வேலைக்கு போனது, ஊபர் ஓடினது, பின்னேரத்துல எல்லாம் ஊபர் ஓடுவேன், இன்டர்ன் செய்கிறது, 2 வாரம் அரியர்ஸ். அப்போ எல்லாம் வந்துட்டு வெள்ளத்தை கடற்கரையில் ஒரு கசுமா போயிட்டு ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும். நண்பர்களும் எனக்கு கிடைஞ்ச நண்பர்கள் நல்ல நண்பர்கள், அவர்களால் இந்த இடத்துலயே நான் நிற்கிறேன். வாவ், வடிவாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே தண்ணி டேங்க் இருக்குது. அதில் வந்துட்டு ஷவர் ஹெட் போட்டினாங்களே, அப்போ அதால் பெருசாக வேறே இல்லை. அப்போ அதை கலட்டிட்டு இதுலேயே குளிக்கிறோம். ஸோ இயலுமான வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன தண்ணியில் குளித்தா நல்லா. இல்லாட்டி இந்த கடற்கரை தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உப்பு படந்துடும், இந்த வெள்ளையாக அப்படியே உடம்புல நிற்கும், மற்ற ஒட்டும். அப்போ மண்ணெல்லாம் அப்படி இருக்கும். ஸோ இதில் குளிப்பேன், அப்படியே உடுப்பையும் சேர்த்து துவைக்கிற மாதிரி இருக்குது. போக போக காய போடலாம். ஒரு கொடி மாதிரி ஒன்று வாங்கிட்டோம்னு சொன்னால் இந்த இதில் இருந்துட்டு இங்கால மரத்தோட கட்டிட்டோம்னு சொன்னால் சும்மா நிற்கிற நேரங்களில் உடுப்பையும் வந்து காய போடலாம். மேலே தூக்காவில் ஃபோர்ஸாக வரையில தெரியும். டிக்டாக்
ஓ
பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிச்சிட்டோம். இன்றைக்கு தான் முதல் முதலாக நாங்கள் 3 பேரும் இந்த வேனுக்குள்ள நாங்களே சமைச்சு நாங்களே எங்களோட வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு அதே நேரத்தில் ஷவர்லேயும் குளிச்சிட்டோம். முழுமைப்படுத்தி இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகளை துவைக்கிறதுக்கு மட்டும் ஒரு கம்பி ஒன்று வாங்கி இதில் கட்டிட்டோம்னு சொன்னால் தேவையான நேரங்களை தண்ணி கொள்ளலாம். மற்றது மிஞ்சி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிங் சேர் இருக்குது தானே, அந்த கேம்பிங் சேர் வந்து வச்சிருந்தோம்னு சொன்னால் 3 பேரும் வடிவாக இருக்கலாம். உள்ளுக்கு சோஃபாவை மாற்றிட்டு இருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் வெளியில காத்துப்பட இப்படி ஒரு மர நிழலுக்கு வாகனத்தை நிப்பாட்டிட்டு இருக்கிற மாதிரி வராதானே. ஸோ அப்படித்தான் போய்கொண்டு இருக்குது. இன்றைக்கு 6வது நாள் விடிய காலமே எங்களோட இதுகள் எல்லாமே முடிச்சிட்டோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு பிரதேசங்கள்லேயும் ஸ்லோவாக தான் போக போகிறோம். அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே காட்டி காட்டி மெல்ல மெல்லமாக தான் போவோம். வேறு வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் அதிகளவான ஆட்கள் வந்துட்டு தங்களோட ஊருக்கு எப்போ வருவீங்கன்னெல்லாம் சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் டிக்டாக்லேயும் இப்போ எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை ஸ்டோரியாகவும் வீடியோவாகவும் போட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களோட பகுதிகளுக்கு வரைக்கும் சந்திச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது நேற்று இந்த இரவில் வந்துட்டு போயிட்டு தண்ணி டேங்க் நிரப்பிக்க அந்த வீட்டு அம்மா எல்லாம் எங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருந்தவ, நல்ல மாதிரி எல்லாம் கதைச்சவ. மற்ற இந்த மீன் வாடியில் கணக்கு அண்ணா மாதிரி வந்து கதைச்சவ, இதால் போகிற வாராக்கள் வேனை கண்டுட்டு வந்து கதைக்கணும். அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நியூஸில் பார்த்து நாங்கள், டிக்டாக்ல பார்த்து நாங்கள், அவங்களோட வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிக்கல ஏதோ சாதிக்கிறோம், ஏதோ நல்ல விஷயத்தை செய்கிறோம்ன்ற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்துட்டு இந்த இலங்கையில் நீங்கள் வந்துட்டு வேறு இடங்கள்ல வேலை பளுவில் மன அழுத்தங்கள்ல இப்போ வேறு வேறு விஷயங்களால இதண்டிட்டு நீங்கள் இங்கே வரைக்கல வீடியோக்கள் வாக்க நாங்களும் வீடியோக்களில் சோகமான விஷயங்களே உங்களுக்கு காட்ட விரும்பல. எப்பயுமே வந்துட்டு சந்தோஷமான விஷயங்களை தான் உங்களுக்கு காட்டணும்னு நாங்கள் ஆசைப்படுறது. உங்களை வந்துட்டு உங்களோட சூழலையும் எங்களோட வீடியோக்களால் மகிழ்ச்சிப்படுத்தணும், உங்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக நாங்கள் என்னவும் செய்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காணொலிகள் பாருங்க, பார்த்தா தான் எங்களுக்கும் ஆதரவு அளிக்கிற மாதிரி இருக்கும். சேனலை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். ஓகே, மறுது வந்து பார்த்தீங்கன்னா ஜெரின் அண்ணா வந்துட்டு எங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் சாமான்களை ஜெரின் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து கொண்டு வந்து தந்திருக்கிறார். நன்றி அண்ணா.
நன்றி.
மறுது இனிதான் நாங்கள் வந்துட்டு வேனை வந்து அடுக்க வேணும். மழமையாக இப்படித்தான் இருக்கும். விடிய காலமாக மண்ணெல்லாம் தட்டிட்டு வீடை கூட்ட வேணும் நாங்கள்.
வீடெல்லாம் முடியல அப்படிதான்.
ஸோ எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வேனுக்குள்ளே இருக்குது. இப்போ போயக்குள்ள வேனை பாருங்க இப்படி வடிவாக வந்துருமென்னு சொல்லி. இப்போ வந்து குப்பையாக தான் இருக்கும். மற்றது இந்த கடற்கரை ஓரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி லைனுக்கு பனை மரங்கள் தான். நல்ல அழகான இடம். இந்த இடங்களை வந்துட்டு இன்னும் அபிவிருத்தி செய்யலாம். கணக்க டூரிஸ்ட்டை வந்து கவர்றதுக்கு ஏற்ற மாதிரி கணக்க விஷயங்களை செய்யலாம். உண்மையிலேயே சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஓரங்களாக அப்படியே கீழே போனால் அருகம்பை மற்ற மற்ற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகளவான டூரிஸ்ட் வந்து வெறியினும் அதின் தொடர்ச்சி கடற்கரை தான் இந்த பகுதிகளுமே. இந்த பகுதிகளை நல்ல முறையில் அபிவிருத்தி செஞ்ச வேண்டாம். நிலாவளி பீச்சுக்கு ஒத்த beach மாதிரி இதுகளையெல்லாம் செய்யலாம். ஒரு ஆள் வந்துட்டு தங்கி இருக்கிற மாதிரி ஹபானாவோ இல்லை ஜெட்ஸ்கியோ மற்ற மற்ற விஷயங்கள் செய்யலாம். அப்படி செஞ்சால் தான் இந்த பகுதிகளுமே அபிவிருத்தி அடையும். மற்றது இந்த இடங்கள்ல அதிகளவாக டூரிஸ்ட் வரத்துக்கு நாங்கள் தான் ஏதாவது செய்ய வேணும். ஸோ அதையுமே இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். இங்கே பாவம் ஒரு நாய்க்குட்டி வந்து தண்ணிக்கு தண்டுது. இங்கே இந்த குடி, நான் அன்றைக்கி அது குடிக்குது இல்லை, இதில் இப்படி வச்சுட்டு போவோம். பாவம் நல்ல தண்ணி விடாய் இப்போ தான் குடிச்சிட்டு ஆள் போகிறார். பாவம் இப்படி நாய்க்குட்டிகள் எல்லாம் இந்த beach கரையோரமாகவே நிற்கிது. நாங்களும் தண்ணி வச்ச நாங்கள் குடிச்சிட்டு ஆள் போகிறார். நல்ல தண்ணி விடாய் கன நேரமாக குடிச்சு. ஓகே, இப்போ இந்தியாவில் ஃபுல்லாக தட்டியாச்சு. இனி கீழ் மண் இதுகளை தட்டிட்டோம்னா சரி. சரி, இப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே அடுக்கி கீழே இருக்கிற டஸ்ட் எல்லாமே சுத்தப்படுத்தி தட்டிட்டோம். அடுத்தது சமையல் சாமான் எல்லாமே கழுவி உள்ளுக்கு இதுக்குள்ளே அடுக்கிட்டோம். பார்த்துருப்பீங்க, நாங்கள் இந்த இடத்துல இருந்து எங்களோட அடுத்த இடத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். ஸோ இந்த இடத்துல எல்லா வேலையிலையும் முடிஞ்சது. இந்த உடுப்பும் கொஞ்ச நேரத்தில் காஞ்சிடும். காஞ்ச உடனே எங்களுடைய 6வது நாள் பயணம் வந்துட்டு ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் இரவு காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இலங்கை நேரப்படி இரவுக்கு நாங்கள் எல்லாம் சமைச்சு எல்லாம் தாண்டிட்டு தான் போடுவோம். ஸோ ஒரு நாளைக்கு நாங்கள் 2 வீடியோக்கள் போட முயற்சி செய்கிறோம். தென்பகுதிகளுக்கெல்லாம் போய்க்கல சில வேளை ஒரு நாளைக்கு ஒன்று கூட போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இயலுமான வரைக்கும் நாங்கள் செய்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு வெளிப்படையாக காட்டி கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு வேறு விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால், நாங்கள் இந்த விஷயங்களை உங்களோட காணொலிகளில் உள்ளடக்கணும்னு சொன்னால் நீங்களுமே அதை கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு என்ன நடக்குதுன்றதை லைவ் போடலாமான் இருக்கிறோம். டிக்டாக்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இதில் வந்துட்டு ஃபுல்லாக கேமரா வச்சுட்டு நாங்கள் செய்கிற விஷயங்களை அப்படியே லைவாக காட்டலாமான்ட்டு இருக்கிறோம். ஸோ அவ்வளோதான். <laughs> இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.